ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபேமிலியோட சின்னதாக ஒரு லாங் trip வந்து போயிருந்தோம். ஒரு one day trip. அதை தான் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நாங்கள் வந்து kollimalai வந்து போயிருந்தோம். ஸோ அன்றைக்கி வந்து எங்களுக்கு வந்து கல்யாண நாள். சரி, ரொம்ப நாளாக வந்து பிள்ளைங்க வந்து லீவ்லேயே எங்கேயும் போகல, எங்கேயாவது போகலாம் அப்படின்னாங்க. சரின்னு kollimalai ஒரு நாள் வந்து trip மாதிரி போயிருந்தோம். போகிற வழியில் ஒரு சின்ன சின்ன வீடியோ எடுத்திருந்தேன். ஸோ அதுதான் வந்து நான் காமிச்சிருக்கேன். ஸோ நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் வந்து kollimalai இதுக்கு முன்னாடி போயிருக்கீங்களா, இல்லை அதை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படிங்கிறத இந்த வீடியோக்கு கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் இதுக்கு முன்னாடி 2-3 முறை போயிருக்கோம். ஸோ ஆனால் இந்த முறை போனது கண்டிப்பாக மறக்க முடியாது. ஸோ கல்யாண நாளைக்கு போகலாம் அப்படின்னு ஆசையாக கிளம்புனோம். நாங்கள் கிளம்புனது வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை. ஆனால் வந்து நாங்கள் போகிறது இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை வந்து போயிட்டுருக்கோம். ஸோ நடுவில் என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேன். ஸோ சனிக்கிழமை கிளம்பிட்டு நாங்கள் பாதி தூரம் போயிட்டோம். தஞ்சாவூர்லேருந்து ஒரு 30 கிலோமீட்டர் போனது. எங்கள் கார் வந்து பாதியிலே பிரேக் டவுன் ஆயிடுச்சு. ஸோ ட்ரபுள் கொடுத்துருச்சு. அதனால் எங்களால் போக முடியல. திரும்ப நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ வீட்டுக்கு வந்துட்டு சரி ஓகே வண்டி சரியில்லை போக வேண்டாம் அப்படின்னு நினச்சோம். ஆனால் ரெண்டு பிள்ளைங்களுமே கேட்கவே இல்லை, ரொம்ப ஆசைப்பட்டாங்க. அதனால் திரும்ப அன்றைக்கி ஃபுல்லாக வந்து சனிக்கிழமை ஃபுல்லாக வண்டி வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் திரும்ப நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் கிளம்பி போனோம். ஞாயிற்றுக்கிழமை போயிட்டு நாங்கள் வந்து திங்கக்கிழமை தான் வந்தோம். சாட்டர்டே போயிட்டு சண்டே வர மாதிரி பிளானு. ஆனால் நடுவில் வந்து போக முடியல, அதனால் மண்டே வந்து வந்தோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா kollimalaiக்குள்ளே நம்ம வந்து என்டர் பண்ணியாச்சு. kollimalai வந்து கீழே இருந்து இப்போ வந்து இது ரோடு தான். மேலே வந்து பார்த்திங்கன்னா 70 பெண்டு இருக்குது. இந்த 70 பெண்டு வந்து தாண்டி போனால் தான் வந்து kollimalai மேலே வந்து மலைக்கு போக முடியும். ஊட்டி கொடைக்கானல் கூட வந்து பெண்டெல்லாம் ரொம்ப கம்மி தான். அது ரொம்ப ரிஸ்க் இல்லாத ரோடாக இருக்கும். ஆனால் kollimalaiயை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரிஸ்க்கான ரோடு. நம்ம 2 வீலரில் போனாலும் சரி 4 வீலரில் போனாலும் சரி ரொம்ப கேர்ஃபுல்லாக பார்த்து போகணும். ரொம்பவே இங்கே வந்து பெண்டு வந்து அதிகம், ரொம்ப வளைஞ்சு வளைஞ்சு போகும் ரோடு. ரொம்ப ஜாக்கிரதையாக தான் போகணும். இப்போ வந்து டவுனுக்குள்ளே தான் போயிட்டுருக்கோம் பாருங்கள். ஸோ இதெல்லாம் தாண்டி போனால் தான் ஒவ்வொரு பெண்டாக வரும். ஸோ 70 பெண்டு தாண்டி போனோம் அப்படின்னா வந்து நமக்கு வந்து மேலே வந்து ஒவ்வொரு சின்ன சின்ன ஊராக வரும். ஸோ எங்களுக்கு வந்து நாங்கள் பயந்துகிட்டே தான் போயிட்டுருந்தோம், வண்டி வந்து நடுவில் ஏதாவது கோளாறு கொடுத்துருமோ அப்படின்னு. எதுவுமே ஆகலை. ஆனால் மேலே போய் சின்ன சின்ன ப்ராப்ளம் வந்துச்சு. ஸோ அதெல்லாம் நாங்களே வந்து சரி பண்ணிவிட்டு திரும்ப வந்து ரிட்டன் வீட்டுக்கு வந்து வந்தாச்சு ஒரு வழியாக நல்லபடியாக. கிளைமேட் வந்து ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இப்போ kollimalaiயில் வந்து இந்த ஜூலையிலேருந்து இப்போ ஜூலை கூட கிளைமேட் ஓகே. ஆனால் அடுத்த 2-3 மாதத்துக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கிளைமேட் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அக்டோபர் நவம்பர்லலாம் நல்ல ஒரு மழை காலத்தில் வந்து கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ரொம்ப பட்ஜெட்டில் எங்கேயாவது ஒரு ஹில் ஸ்டேஷனுக்கு போய் சுற்றி பார்க்கணும் அப்படின்னா சூப்பரான ஒரு பிளேஸ் வந்து kollimalaiன்னு சொல்லலாம். இங்கே வந்து சுற்றி பார்க்குறதுக்கு வந்து பெருசாக நிறைய இடங்கள்லாம் கிடையாது ஊட்டி கொடைக்கானல் மாதிரி. ஆனால் இந்த கிளைமேட்டுக்காகவே வந்து நிறைய பேர் வந்து இங்கே போவாங்க. ஸோ ஊட்டி கொடைக்கானல் நம்ம போகிறோம் அப்படின்னா அங்கே ரொம்ப ரஷ்ஷாக இருக்கும், ஒரே டிராஃபிக்காக இருக்கும். நமக்கு வந்து இப்போ வண்டியிலேயே போகிறோனாலும் எங்கே நிப்பாட்டுறது அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்லேயே நம்ம வந்து ரொம்ப டென்ஷன் ஆயிடுவோம். ஸோ இங்கே அப்படி கிடையாது, ரொம்பவே ரோடெல்லாம் கிளியராக இருக்கும். நமக்கு வந்து வண்டியில் போகிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கிளைமேட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்க்க வந்து நல்லா பச்சை பசேன்னு இருக்கும், எங்கே பார்த்தாலுமே ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ kollimalaiயில் பலாப்பழம், தேன், இந்த பைனாப்பிள் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபேமஸ்ஸு. அது இல்லாமல் முக்கால்வாசி பேர் kollimalai போகிறதே இந்த மளிகை ஜாமான் வாங்குறதுக்காக போவாங்க. ஸோ அதனால் kollimalaiக்கு கண்டிப்பாக நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்க அப்படின்னா அந்த ஊர் பக்கத்தில் ஒரு டைம் போய் பாருங்கள். ஸோ போகிற வழியிலே ஒரு ரெசார்ட் ஒன்று இருந்துச்சு. ஸோ அங்கே வந்து போய் ரூமுக்கு வந்து விசாரிக்கலான்னு போனேன். போய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் மணி நேரம் உட்கார வச்சுட்டாங்க. வெயிட் பண்ணுங்கள், செக் பண்ணி பார்த்து சொல்கிறேன்னு. ஸோ வெயிட் பண்ணி பார்த்துட்டு சரி வேண்டாம் வேறு இடம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து நாங்கள் செம்மேடு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் போனோம். ஸோ அங்கே தான் வந்து நாங்கள் ரூம் வந்து எடுத்திருந்தோம். அந்த ரூமோட டீட்டெயில்ஸ்லாம் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். ரொம்ப ஒரு பட்ஜெட்டில் தான் இருந்துச்சு. ஃபேமிலியோடு நம்ம போய் ஸ்பெண்ட் பண்ணுறோம், நல்லா ஒரு ரிலாக்ஸாக இருக்கணும் அப்படின்னா தாராளமாக போகலாம். குழந்தைங்களுக்கு வந்து சின்ன சின்ன பார்க்கெல்லாம் இருக்குது. கிளைமேட் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும் சீசன் டைமில் போனீங்க அப்படின்னா. ஸோ இதுதான். ஸோ இந்த இடம் தான் வந்து பார்த்திங்கன்னா செம்மேடு. இங்கே தான் ஒரு இடத்துல வந்து நாங்கள் வந்து ரூம் வந்து எடுத்திருந்தோம்.
கவரா?
ஸோ இங்கே வந்து எல்லாமே இருக்குது. நம்ம வந்து டவுனுக்குள்ளே இந்த மாதிரி நம்ம எங்கேயாவது ரூம் எடுத்துட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லா வசதிகளுமே இருக்குது. ஸோ ரூம் எடுத்துகிட்டு நம்ம வரும்போதே மத்தியானம் ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு இடத்துக்கு நாங்கள் கிளம்புனோம். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து எங்கே போனோம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், கண்டிப்பாக பாருங்கள். ஆனால் எல்லா இடத்துக்கும் எங்களால் சுற்றி பார்க்க முடியல, எங்கள் வண்டி சரியில்லை அப்படிங்கிறதுனால ஒரு சில இடங்கள் மட்டும் பார்த்துட்டு நாங்கள் அடுத்த நாள் வந்து கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ரூமோட ரெண்ட்டு, ரூம் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுமே நெக்ஸ்ட் ஒரு சின்னதாக ஒரு தனியாக ஒரு வீடியோ உங்களுக்கு நான் போடுறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம்.